Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirteen by N I R F.
Tiruvannamalai மாவட்டம் வந்தவாசி வட்டம் சோகத்தூர் கிராமம். என் பேர் வந்து விஜயகுமார். நான் லாரி ஓட்டுநராக வேலை பார்த்து கொண்டிருக்கேன். இந்த பிரியங்கான்றவங்க மேட்ரிமோனியில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். அதன் மூலியமாக கால் பண்ணிவிட்டு உங்களை மேரேஜ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. வீட்டுக்கு வந்து அம்மா கிட்ட பார்த்துட்டு டீ சாப்பிட்டு ஃபஸ்ட் டைமு பார்த்துட்டு போயிட்டாங்க. அவங்க ஏதோ வந்தவாசிக்கு ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்காக சொல்லிட்டு உங்களையும் பார்க்கணும்னு சொன்னாங்க. உங்கள் வீட்டை பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்தாங்க. பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க. ஒரு மணி நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நான் ஒரு கல்யாணத்துக்காக மேரேஜுக்காக ஒரு பத்து நாள் கழிச்சு ஃபோன் பண்ணிட்டு அங்கே வந்தவாசியில் ஒரு மேரேஜ் ஒன்று இருக்குது, அந்த மேரேஜுக்காக நான் வரோம், வரப்போ நீங்களும் வாங்க, கிளம்பி வேலையிலேருந்து கிளம்பி வாங்க, உங்களையும் பார்த்துட்டு போகிறோம் அப்படின்னாங்க. வந்தவங்க எங்கள் வீட்டில் ஒரு மூணு நாள் தங்கிட்டு என்னையும் பார்த்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வந்தவங்க சாப்பாடு செஞ்சாங்க. சாப்பாடெலாம் செஞ்சு கொடுத்து சாப்பாடு செஞ்சதில் என்ன மிக்ஸ் பண்ணாங்க தெரியல. அதை சாப்பிட்டதும் நாங்கள் எல்லாம் மயக்கமாயிட்டோம். மயக்கமானதில் பார்த்தா காலையிலேருந்து பார்க்குறோம், வீட்டை திறந்து பார்த்தா வீடெல்லாம் திறந்து போட்டு கிடக்கு. வீட்டில் இருந்து காசு நகை எல்லாம் எதுவுமே காணாமல் போயிடுச்சு, எல்லாமே காணோம். இதனால தான் நாங்கள் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கம்ப்ளைண்ட் கொடுத்ததால காவல்துறை இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவும் இல்லை. இதனால இந்த பிரியங்கா சைட்ல இருந்து என்னை வந்து கொலை மிரட்டல் எடுத்திருக்காங்க. நீங்கள் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னாக்கா பண்ணிக்குவோம் குடும்பத்தோட அப்படின்னு மிரட்டுறாங்க. அது இல்லாமல் நாங்கள் ஜெயிலுக்குள்ளே போயிட்டோம்னாக்கா நாங்கள் கண்டிப்பாக வக்கீல் எல்லாம் பெரிய பெரிய ஆளுலாம் இருக்காங்க, அவங்க மூலியமாக நாங்கள் வெளியே வந்துட்டோம்னா நாங்கள் உங்கள் குடும்பத்தோடு நாங்கள் உங்களை விட மாட்டோம், கண்டிப்பாக உங்களை குடும்பத்தோட காலி பண்ணிவிடுவோம் அப்படின்ட்டு மிரட்டுறாங்க. அதனால் இப்போ நாங்கள் திருவண்ணாமலை எஸ்பி ஆஃபீஸை பார்த்து மனு கொடுக்க வந்திருக்கோம். நாலு சவர நகையும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் பணமும் காணாமல் போயிடுச்சு. இதனால் நாங்கள் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் காவல்துறை எந்த ஆக்ஷனும் எடுக்கவில்லை. அதனால் இப்போ எஸ்பி ஆஃபீஸை பார்த்து மனு கொடுக்க வந்திருக்கோம்.